எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அம்மா அப்பா பாதம் பணிந்து வணங்குகிறேன். ஜோதிட குருமார்களுக்கும் நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் முந்தியும் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியம் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் ராஜநிலை எண்கணித வித்தகர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் முப்பதாம் தேதி புதன்கிழமை இன்று பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு போகி பண்டிகை. ஓகேங்களா? இன்னைக்கு வந்து பழையதை வந்து எல்லாத்தையும் நம்ம வந்து எரிக்கக்கூடிய வழக்கம். அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை வீடை சுத்தம் பண்ணி நீட்டா வச்சுக்கிறதுக்கு தை ஒண்ணுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா போகி பண்டிகை வந்து கொண்டாடுவோம். வீட்டுல இருக்க பழைய பொருட்கள் எல்லாம் எடுத்து அதை வந்து அழிக்கிறதா நம்மளோட ஒர்க்கு. ஏன்னா நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து வீட்டுக்கு வந்து பெயிண்டிங் அடிக்கிறது அந்த காலத்துல வந்து இருந்தது. அந்த காலம் பெயிண்டிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சுண்ணாம்பு தான். சுண்ணாம்பு தான் வீட்டுக்கு ஃபுல்லா அடிச்சாங்க. எல்லாம் செல்வ செழிப்போட நல்லா ஆரோக்கியத்தோட வாழ்ந்தாங்க. இன்னைக்கு எல்லாம் கலர் மாறிடுச்சு, டோட்டலா வந்து ஆரோக்கியம் கெட்டு போச்சு. ஓகே, நல்ல நேரம் காலை ஒன்பதரை மணி முதல் பத்தரை மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஐந்தரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தரை மணி முதல் பதினொன்றரை மணி வரை, மாலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. குளிகை நேரம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. வடக்கு சூலம் இன்று வடக்கு திசை நோக்கி போறவங்க ஒரு டம்ளர் பால் குடிச்சிட்டு போறது சிறப்பு. இன்றைய திதி ஏகாதசி திதி. நட்சத்திரம் அனுச நட்சத்திரம். யோகம் கண்டம் நாம யோகம். கரணம் பாலவ கர்ணம் இரவு ஏழு மணி நாற்பத்தி மூணு நிமிடம் வரை, பின்பு கவளவ கர்ணம். சந்திராஷ்டமம் மேசராசி அஸ்வினி நட்சத்திரத்திற்கு. கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், விருச்சக ராசியில் சந்திர பகவான், தனுசு ராசியில் சூரிய பகவான் மற்றும் சுக்கிர பகவான். மகர ராசியில் செவ்வாய் பகவான், புதன் பகவான். கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான்.
இன்றைக்கு நம்ம ஜோதிட குறிப்பில் வந்து பாத்தீங்கன்னா தை மாத பலன்கள் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் கொஞ்சம் டீட்டெயில்டாவே தான் பார்க்குறோம். ஓகேங்களா? இன்னைக்கு வந்து தனுசு ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தை மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சீக்கிரத்துல இந்த தை மாதத்துல இவங்களுக்கு வந்து காதல் வயப்படும். ஓகேங்களா? காதல் சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் அதிகமாக உருவாகும். உணர்ச்சி வசப்படக்கூடிய நபரா மாறிடுவாங்க. அந்த மாதிரி அமைப்பு வந்து இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும். சமுதாய தொடர்பு இவங்களுக்கு அதிகமாக ஏற்படும். புதிய நட்புகள் வந்து உருவாகும். கொஞ்சம் கவனம். அதே மாதிரி பிறருக்கு வந்து அட்வைஸ் பண்ணக்கூடிய இயல்பு தன்மை இவங்களுக்கு வந்து வந்துவிடும். புதிய வேலை வாய்ப்பு வந்து கிடைக்கும். ஆன்மீக பயணம், நீண்ட தூர பயணம் எல்லாம் போவாங்க இந்த தை மாதத்துல. தான தர்மம் செய்யக்கூடிய அமைப்பு இந்த மாசத்துல வந்து உண்டு இவங்களுக்கு. வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படிங்கிற அமைப்பு வந்து இந்த தை மாசத்துல வந்து இருக்கும். பண வரவு எதிர்பார்த்தது அமைப்பு வந்து கிடைக்கும். வேலை செய்யற இடத்துல உயர் அதிகாரிகளோட அன்பு ஆதரவு எல்லாம் கிடைக்கும். வேலை விட்டு போலான்னு நினைப்பாங்க. ஆனா அந்த கடைசியில அந்த பாசையை வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரெண்டா மாறிடுவாங்க. இவங்களோட முயற்சிகள் அனைத்தும் தனுசு ராசிக்கு சூப்பரா இருக்கும். கடந்த இருபத்தி அஞ்சு வரைக்கும் பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டத்துல இருந்த தனுசு ராசிக்கு, ஏன்னா ஏழரை நாள் சனி பகவான் முடிஞ்சு எங்களை பாடாப்படுத்துது சார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்களாம் நான் கேட்டிருக்கேன் ஜாதகம் பார்க்கும்போது. இந்த ஆண்டு பிறந்ததுல இருந்து தனுசு ராசிக்கு சூப்பரா இருக்கும். ஓகேங்களா? நம்ம தனுசு ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பலன்கள் நம்ம ராஜநிலை டிவில வந்து பேசியிருக்கிறோம். டிசம்பர் ஒன்னாம் தேதியிலேருந்து பன்னெண்டு ராசிக்கும் பேசியிருக்கிறோம். டீட்டெயில்டா ஒரு ராசிக்கு மூணு நாளைக்கு வந்து பேசியிருக்கிறோம். வாய்ப்புள்ள நபர்கள் அதை போய் பாருங்க. மாணவர்களுக்கு தனுசு ராசியில் பிறந்த மாணவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாவது வரைக்கும் படிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம், சிரமம், ஆரோக்கிய குறைவு வந்து ஏற்படும். ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் படிக்கிறவங்களுக்கு வந்து நல்ல வெற்றி வாய்ப்பு வந்து உண்டு. டிகிரி படிக்கிறவங்களுக்கு, யூஜி பிஜி படிக்கிறவங்களுக்கு நல்ல வெற்றி வாய்ப்பு வந்து உண்டு. பிஹெச்டி முடிக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக முடிக்கக்கூடிய அமைப்பு வந்து ஏற்படும். போட்டித் தேர்வு செய்கிறவங்களுக்கு நல்ல வெற்றி வாய்ப்பு வந்து உண்டு. அடுத்தது வேலை வாய்ப்பு. தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா வேலை வாய்ப்பு வந்து கிடைக்கும். வருமானம் பெருகும். ஒரு வேலையிலிருந்து இன்னொரு வேலைக்கு மாறணும், சம்பள உயர்வோட வேணும்னு நினைச்சாலும் கண்டிப்பாக கிடைக்கும். வெளிநாட்டு போகக்கூடிய யோகத்தையும் வந்து கொடுத்துரும். இவங்களோட அம்மா தனுசு ராசியில பிறந்தவங்களோட தாய்க்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்து வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகம் இவங்களுக்கு வந்து வரும். சின்னதா கை கால் மூட்டு வலி மட்டும் வரும். அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். தை மாசத்துல மாடி படிகள் ஏறும்போது, ஸ்டெப்ஸ்ல ஏறும்போதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் இவங்களோட தாய்க்கு. ஓகேங்களா? கொஞ்சம் கேஸ் ட்ரபிள் வந்து இருக்கும். வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவு வந்து இவங்களுக்கு இருக்கும். இவங்களோட காரியம் வந்து சின்ன சின்னதா தடை ஏற்படும். எந்த ஒரு செயலும் வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வந்து யோசனை பண்ணி செஞ்சாதான் வெற்றி வாய்ப்பு வந்து உண்டு. கொஞ்சம் சுயநலமா சிந்திப்பாங்க. தன் பையன், தன் குடும்பம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்த ஒரு மாதம் இவங்களுக்கு வந்து இருக்கும் தாய்க்கு. ஓகேங்களா? வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய ஆசைகள் ஏற்படும். தனக்குன்னு ஒரு வீடு, தன் குழந்தைக்குன்னு ஒரு வீடு இருக்கணும், ஒரு வாகனம் வேணும், நகை வாங்கணும், இந்த மாதிரி எண்ணங்கள் தனுசு ராசியில பிறந்தவங்களோட தாய்க்கு கண்டிப்பாக இருக்கும். அடுத்து தந்தைக்கு எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, கொஞ்சம் ஆரோக்கியத்துல கவனம் அதிகமாக இருக்க வேண்டும். தனுசு ராசியில பிறந்தவங்களோட அப்பா, குழந்தை வந்து தனுசு ராசினா அவங்களோட தந்தை வந்து கவனமாக இருக்கணும் ஆரோக்கியத்துல. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து நோய் வரதுக்கான அமைப்பு, கடன் வர்றதுக்கான அமைப்பு இதெல்லாம் இருக்கு. அதனால ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கவனமாக இருக்க வேண்டும் தை மாசத்துல. அதே மாதிரி வந்து தொழில் செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா தொழில பெரிய லெவல்ல வந்து ஒரு மாற்றத்தை வந்து எதிர்பார்க்கலாம். அவங்களுக்கு அரசு வழியில வந்து நன்மைகள் வந்து நடக்கும். அவங்களுக்கு ரத்தம் சம்பந்தப்பட்டது ஒன்று ஹீமோகுளோபின் கம்மி ஆகலாம், ரத்த அணுக்கள் வந்து கொஞ்சம் கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து உண்டு, அல்லது பித்தம் அதிகமாக வரும் தனுசு ராசியில பிறந்தவங்களோட தந்தைக்கு. தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு திருமண அமைப்பு எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நடக்கும். காதலிக்கிறவங்களுக்கு கண்டிப்பா காதல் வந்து திருமணத்துல போய் முடியும். அந்த மாதிரி எதிர்பார்த்த வரன் அல்லது ஏற்கனவே பார்த்துட்டு போன வரன் மீண்டும் வந்து கேட்பாங்க. அப்படி வந்து கேட்டாங்கன்னா ஓகே சொல்லி திருமணத்தை வந்து முடிச்சிருங்க. ஆனா பேச்சுல மட்டும் நிதானமாக இருக்க வேண்டும். யாராச்சும் ஒருத்தங்க தான் பேசணும். தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு வந்து திருமண வயசுல உள்ள ஆண் பெண் யாரா இருந்தாலும் அவங்க வீட்டுல வந்து யாராச்சும் ஒருத்தர் தான் கரெக்டா வந்து பேசி அந்த திருமணத்தை வந்து கடைசி வரைக்கும் சக்சஸ் பண்ணணும். ரெண்டு மூணு பேர் பேச்சுவார்த்தை நடத்தாங்கன்னா ஃபெயிலியர் ஆயிரும். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். குழந்தை பாக்கியம் உண்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இந்த குழந்தை பாக்கியம்ங்கிறது வந்து ஏற்படும். ஆஹ் இவங்களுக்கு வந்து ட்வின்ஸ் பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. தனுசு ராசியில பிறந்து அவங்க இப்ப கன்சீவா இருந்தாங்க, டெலிவரி வருது தை மாசம் அப்படின்னா ட்வின்ஸ் பாப்பா பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இரண்டாவது குழந்தைக்கு முயற்சி பண்ணாலும் நல்ல சக்சஸ் வந்து உண்டு. இப்ப தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் ஒற்றுமை அதிகமா இருக்கும், அந்யோன்யமாக இருப்பாங்க. வெளிநாட்டுல இருக்கிறாரு கணவர் அப்படின்னா இப்ப இந்தியாவுக்கு வந்துருவாங்க. இப்ப தனுசு ராசியில ஒரு பொண்ணு பிறந்திருக்குன்னா அவங்களோட கணவர் வெளிநாட்டுல இருந்தா வெளிநாட்டுல இருந்து வேலையில இருந்து இங்க வந்துருவாங்க. மனைவியோட வாழணும், சேர்ந்து வாழணும் அப்படிங்கிற மாதிரி வந்துருவாங்க. வாகனத்தில் செல்லும் போதுதான் ரெண்டு பேரும் கவனமா போகணும். ஓகேங்களா? ஒற்றுமை ஆயிடுவாங்க. வாகனத்துல டூர் மாதிரி போறேன், லாங் டிராவல் பண்றதா இருந்தா கவனம் வேண்டும். ஓகேங்களா? போலீஸ்காரங்கள்ட்ட வந்து போகும்போது ஹெல்மெட்டு, இன்சூரன்ஸ், லைசன்ஸ் அதெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிட்டு போகணும். இல்லைன்னா போலீஸ்காரங்கள்ட்ட ஃபைன் கட்டுவாங்க. ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி ஆப்போசிட். ஓகேங்களா? தனுசு ராசியில பையன் பிறந்தா அவங்க மனைவி எச்சரிக்கையா இருக்கணும். அதே மாதிரி பெண்ணு தனுசு ராசியா இருந்தா அவங்களோட கணவர் அந்த மாதிரி இருக்கணும். பதவி உயர்வு கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடைக்கும். கிராமத்துல இருக்கிறாங்க அப்படின்னா அந்த மாவட்டத்துக்கு வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா மாவட்டத்துக்கு வந்து சேர்ந்துருவாங்க. அல்லது ஒரு சில பேர்த்துக்கு வந்து நல்ல முள்காடு, கரடு முரடான மலைப்பகுதியிலேயே டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து உண்டு. தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு. கூட பிறந்தவங்களுக்கு இளைய சகோதர சகோதரி, தம்பி தங்கச்சி இருந்தா அவங்களுக்கு வந்து ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் வேண்டும். ஓகேங்களா? அட்வைஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலையில தான் இருப்பாங்க. அரசு வழியில வந்து நன்மைகள் உண்டு கூட பிறந்த சகோதர சகோதரிக்கு. மூத்த சகோதர சகோதரி அண்ணன் அக்காவுக்கு எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா அவங்கள யாருக்காச்சும் ஒருத்தவங்களுக்கு தலைவலி காய்ச்சல்ங்கிறது ஏற்படும். அவங்க வீடு கட்டுற யோகம் உண்டு. அவங்க எதிர்பார்த்த அளவுல பணமும் கிடைக்கும். அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு தனுசு ராசியில பிறந்து அரசியல்ல இருக்கிறாங்கன்னா ஆஹ் அரசு வழியில நன்மைகள், ஆதாயம், வெற்றி வாய்ப்பு உண்டு தை மாசத்துல பொறுத்த வரைக்கும் தான். ஓகேங்களா? புதுசா பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாதிரி பர்மனன்ட் மார்க்கர் ஒன்று வாங்கிக்கிங்க. இந்த மார்க்கரை பயன்படுத்தி நம்ம ராஜநிலையோட அதிர்ஷ்டம் என்ன வந்து மணிக்கட்டில் எழுதுங்க. எழுதும் போது உங்களுக்கு என்ன தேவைங்கிறத பாசிட்டிவா நினைச்சிட்டு எழுதுங்க. நிச்சயமாக தொண்ணூறு நாள், அதிகபட்சம் மூணு மாசத்துக்குள்ள அந்த காரியம் வந்து வெற்றி அடையும். உங்களோட நம்பிக்கையை பொறுத்து. தினைக்கும் ஒரே எண்ணத்தோட தான் எழுதணும். ஓகேங்களா? வீடு கட்டணும், நகை வாங்கணும், இடம் வேணும், ஃப்ரெண்டு பேசணும், இந்த மாதிரி என்ன தேவையோ அதை நீங்க நினச்சிக்கிட்டு வந்து எழுதுங்க. சில பேர் காதலில் வந்து கொஞ்சம் இதா இருக்கு அப்படின்னா அவர் தான் எனக்கு வேணும்னா அவர் நினச்சிக்கிட்டே எழுதணும். இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தேவையோ அதை நினச்சிக்கிட்டு பாசிட்டிவா எழுதணும். அது நியாயமான கோரிக்கையா இருந்தா நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். மேசராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பதினாறு. ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபது. மிதுன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பன்னெண்டு. கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ஆறு. சிம்ம ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ஒன்னு. கன்னி ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி நாலு. துலாம் ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி இரண்டு. விருச்சிக ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி ஆறு. தனுசு ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி மூணு. மகர ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூறு. கும்ப ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி மூணு. மீன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி ஒன்பது. இந்த எண்களை வந்து முழு நம்பிக்கையுடன் எழுதிட்டு வாங்க. நிச்சயமாக இந்த நாள் இனிய நாளா அமையும். அடியேனும் பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை செய்து கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ராஜநிலை எண் கணித வித்தகர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.